தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. இன்றைக்கு மாதத்தினுடைய முதல் நாள், ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி, குறிப்பாய் 1ஆம் தேதி குழந்தைகளுக்கான நாளாக வியாழக்கிழமை குழந்தை இயேசுவினுடைய இரக்கத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒவ்வொரு தம்பதி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையால் வல்லமையால் ஆசீர்வாதம் பெறுவார்கள். எனவே தம்பதியர்கள் ஒப்பு கொடுத்து யாருக்கெல்லாம் அந்த பாக்கியம் வேண்டும் என்று நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் இந்த ஆராதனையில் ஒப்பு கொடுங்க. உண்மையான நற்கருணை ஆண்டவர் குழந்தை இயேசுவின் இரக்கம் உங்கள் மீது இருக்கு. ஆண்டவரால் முடியாது ஒன்றும் இல்லை. அவர் நினைத்தால் மாற்றுவார். ஆண்டவர் ஒருத்தரை உயர்த்தணும்னு நினைச்சாருன்னா எந்த தடைகள் இருந்தாலும் அதை அனைத்தையும் மாற்றுவார். சாத்தியமாய் பிரியமான உறவுகளை, ஆண்டவர் இயேசு தன் வாழ்ந்த காலத்திலே, குறிப்பாக இன்றைக்கு நற்செய்தி மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரம் 47லிருந்து 53 வரை உள்ள இறை வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் இயேசு சாமி தன் வாழ்ந்த காலத்திலே எல்லாவற்றையும் புதிதாய் சொல்லணும்னு நினைக்கல. மக்களுக்கு எது வேண்டுமோ, மக்களுக்கு எது தேவையோ அதைத்தான் கொடுத்தார்கள். பிரியமான பெற்றோர்களை, இன்றைக்கு குழந்தைகளுக்காக அவர்களுடைய ஆசீர்வாதத்துக்காக தியானிக்கிற வேலை, பிள்ளைகளுக்கு எது வேண்டும் என்று பாருங்க. முதல்ல பிள்ளைகளை நீங்க படிங்க. உன் மனசுல இருக்கிறதெல்லாம் பிள்ளை செய்யணும்னு நீ நினைக்காத. பிள்ளைக்கு பேசிக்ஸ் இருக்கணும். அதை தாண்டி அவன் ஆர்வம் என்ன, அவள் ஆர்வம் என்ன, அவர் எதிலே நாட்டம் கொண்டிருக்கிறார், அதை நோக்கி நீ அவர்களை நகர்த்துகிற பொழுது அவர்கள் வாழ்வார்கள். அதுதான் ஆண்டவர் பாருங்க, அவர்கள் வாழ்வியல்ல என்ன இருந்ததோ அவர்கள் மீன்பிடி தொழில் இருந்தார்கள். எனவே மீன்களை வைத்து, கடலில் உள்ள மீன்களை வைத்து இன்றைய நற்செய்தியில உவமையாக பேசுகிறார். அவர்கள் விவசாயம் செய்தார்கள். எனவே விதைப்பவர் உவமையை பற்றி பேசுகிறார். எனவே எதுவெல்லாம் அவர்கள் வாழ்வில் இருந்ததோ அதைத்தான் இயேசு எடுக்கிறார். போல பிள்ளைகள் ஒவ்வொருவருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பெற்றோர்களை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பிள்ளைகள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். குழந்தை வரத்துக்காக காத்திருக்கிற தம்பதியர்களே, உங்களுக்கு வர இருக்கிற ஆண்டவர் தருவார், அவர் நடத்துவார். உங்களுக்கு வர இருக்கிற குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகளே. எனவே அவர்கள் எதை நோக்கி அந்த ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை நீங்கள் படிக்கணும். அதுக்காக ஜெபிங்க. இந்த குழந்தையை வளர்க்கணும். அது ஆண்டவருடைய குழந்தை உங்கள் மூலமா இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறது. மீண்டும் சொல்றேன், குழந்தைகள் எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகள். நம் பெற்றோர்கள் மூலமாக வந்திருக்கிறோம், அவ்வளவுதான். அப்படி என்றால் அப்பா உன் குழந்தைகளை நான் எப்படி வளர்க்கணுன்ற ஞானத்தை கொடுன்னு கேளுங்க. குழந்தைகளுக்கு எது வேணும்? பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் இயேசு சாமி வாழ்கிற பொழுது சிலதெல்லாம் மாற்றினார், திருத்தினாரே அன்றே அதை முழுவதுமாக இல்லை என்று சொல்லவில்லை. அதில் நன்மைகளை அதை திருத்தி தருவதிலே ஆண்டவர் கருத்தாய் இருந்தார். அவங்ககிட்ட எது இருந்ததோ அதிலே அவர்கள் நடத்தினார். உங்கள் குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. நீங்கள் அதை குழந்தைகளை பற்றி அச்சம் வேண்டாம், பயம் வேண்டாம். ஆனால் குழந்தைகளை குறித்து ஜெபம் இருக்கட்டும். நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. உங்கள் குழந்தைகளை குறித்து அச்சம் வேண்டாம், பயம் வேண்டாம். ஆனால் உங்கள் குழந்தை குறித்து ஜெபங்கள் இருக்கட்டும். இந்த ஜெபம் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும். இந்த ஞானம் உன் பிள்ளைக்கு எது தரணும், எது தரக்கூடாது, எங்கு ஆம் என்று சொல்லணும், எங்கு நோ என்று சொல்லணும் என்பதையெல்லாம் இந்த ஜெபம் கற்றுத்தரும். அதான் ஞானம். இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளும், இன்னைக்கு பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்கன்னா நாளைக்கு நாடு நன்றாக இருக்கும். இன்றைக்கு சமூகம் சரியில்லை, அக்கிரமங்கள் இருக்கிறது, கொலைகள் கொள்ளைகள் இருக்கிறது என்றால் அன்றைக்கு பிள்ளைகள் நன்றாக இல்லை, அவங்க பெற்றோர்கள் சரியா வளர்க்கலன்னு அர்த்தம். இன்றைக்கு நாம் நம்முடைய இளைய தலைமுறையை பார்ப்போம், அவர்களை வளர்ப்பதிலே ஜெபத்தில் வைப்போம், அந்த ஞானத்தை நாடுவோம். நாளை இந்த இந்தியா, இந்த தமிழகம் ஆசீர்வாதமாய் சாட்சியமாய். நன்றி ஆண்டவரே, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி அப்பா. ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன். குழந்தை வரத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற தம்பதியர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உமது ஆசீர்வாத ஜெபத்தில் உமது இரக்கத்தில் வைக்கிறேன் அப்பா. நீங்க தொடுங்க ஆண்டவரே, நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. வல்லமையான உமது கிருபையில பிள்ளைகள் இந்த பாக்கியத்தை பெறுவார்களாக, குழந்தை ஆசீர்வாதத்தை பெறுவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும், படிக்கிற பிள்ளைகள், உடல் சுகமில்லாமல் இருக்கிற பிள்ளைகள், சரியா படிக்கலையே என்று வாஞ்சையோடு இருக்கிற பெற்றோர்கள், பிள்ளைகள் சரியாக சில வேலைகளை செய்யவில்லையே என்று வாஞ்சையோடு இருக்கிற பிள்ளைகள், பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் குறித்து அச்சத்தோடு இருக்கிற பெற்றோர்கள், பிள்ளைகள் தவறாய் போயிடுகிறார்களோ என்ற பயத்தில் இருக்கிற பெற்றோர்கள், ஒவ்வொன்றையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க, நீங்க வழி நடத்துங்க. அந்த பெயரால் சொல்கிறேன், உங்க குழந்தை இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சாட்சியமாய் இருக்கும், ஆசீர்வாதமாய் வாழ் வைப்பார், அவர் வழி நடத்துவார். ஆண்டவர் கிருபையிலே நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் வீட்டாரும் வாழ்வீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Fr Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.